NASA விண்வெளியாளர்கள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூட்ச் வில்மோர் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்ப உள்ளனர். இவர்கள் விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்கள் இருந்துவிட்டு புளோரிடா கடற்கரைக்கு அருகே தரையிறங்க உள்ளனர். அவர்களின் பயணம் முதலில் பத்து நாட்களுக்கு மட்டும் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளால் அது நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் நாசா விஞ்ஞானிகள் பல மாத முயற்சிக்கு பிறகு கிரியூ டிராகன் விண்கலத்தில் அவர்கள் பூமிக்கு திரும்ப ஏற்பாடு செய்தனர். அமெரிக்காவின் முக்கியமான விண்வெளி பயணங்களில் ஒன்றாக மாற்றிய இந்த மிஷன் எதிர்பாராத சவால்களை சந்தித்தும் பாதுகாப்பாக நிறைவு செய்யப்பட்டது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொண்ட வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் விண்வெளியில் நீண்ட காலம் வாழும் முறைகளை பற்றிய முக்கியமான தரவுகளை சேகரித்துள்ளனர். இந்த வெற்றிக்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுனிதா வில்லியம்ஸ்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் அவர் ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் எப்போதும் இதயத்திற்கு அருகிலேயே இருக்கிறீர்கள், இந்திய மக்கள் உங்கள் நலனுக்காக பிரார்த்திக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் நீண்ட நாள் பணியாற்றிய பெண்களில் ஒருவர். அவரது துணிச்சல், தன்னம்பிக்கை, ஆராய்ச்சிக்கான ஆர்வம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கிறது.